சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்த திமுகவின் நிர்வாகிகள் 50 பேர் அதிர்ச்சியில் முதல்வர் ஸ்டாலின். அதிமுகவில் பெரும் படைகளுடன் தற்பொழுது திமுகவில் இணைந்த நிர்வாகிகள் யார், என்ன காரணம் என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். அதாவது விழுப்புரம் கள்ளப்புலியூர் சேர்ந்த திமுகவின் முக்கிய முகமாக கருதப்படும் பழனி உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட மாற்றுக் கட்சியினர்கள் முன்னாள் அமைச்சரும் அதிமுகவின் முக்கிய நிர்வாகியுமான சண்முகம் அவர்களது தலைமையில் அதிமுகவில் இணைந்து கொண்டனர். சி.வி. சண்முகம் தலைமையில் இணைந்து கொண்டதன் காரணமாக கட்சிக்கு இணைந்த புதிய உறுப்பினர்களை சி.வி. சண்முகம் அதிமுகவில் துண்டு அணிவித்து வரவேற்பையும் செய்துள்ளார். வரவிருக்கும் சட்டசபை தேர்தலில் எதிர்கொள்ளும் விதமாக கட்சியில் பலம் சேர்க்கும் விதமாக இந்த இணைப்பு நடைபெற்றிருப்பதாகவும் சி.வி. சண்முகம் அவர்கள் தெரியப்படுத்தியுள்ளார். மேலும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை பற்றி சி.வி. சண்முகம் அவர்களிடம் செய்தியாளர்கள் கேட்டபொழுது ஓ பன்னீர்செல்வத்தையும் சசிகலாவையும் டிடிவி தினகரனையும் ஏன் செங்கோட்டையனையும் அதிமுகவில் ஒருபோதும் இணைக்க முடியாது என்று சி.வி. சண்முகம் அவர்கள் கூறியுள்ளார். இவர்கள் அனைவரும் அதிமுகவிற்கு துரோகம் இழைத்தவர்கள், துரோகிகள் என்றும் சி.வி. சண்முகம் அவர்கள் தெரியப்படுத்தியுள்ளார். ஆனால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இல்லாமல் வெற்றியடைய முடியாது என்று தொண்டர்கள் ஒரு பக்கம் கூறி வருவதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது செய்தியாளர்கள் சில கேள்விகள் செங்கோட்டையனை பற்றியும் குறிப்பாக ஓபிஎஸ் பற்றி கேட்டபொழுது இவர்களை பற்றி என்னிடம் கேட்காதீர்கள், இவர்களுக்கும் அதிமுகவிற்கும் சம்பந்தம் கிடையாது, அரசியலில் இருப்பதற்கே தகுதி இல்லாதவர்கள் என்று சி.வி. சண்முகம் அவர்களது பேச்சை ஏற்றுக்கொள்ளலாமா அல்லது வரம்புக்கு மீறி செயல்படுகிறாரா என்பதை அதிமுகவின் உண்மையான தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அதிமுகவில் திமுகவில் இருந்த நிர்வாகிகள் இணைவது சாதாரணம்தான். ஆனால் திமுகவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நிர்வாகிகள் கட்சியிலிருந்து நீக்கப்படுவதை நாம் பார்க்க வேண்டும். சி.வி. சண்முகம் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் துரோகிகள் என்று கூறுவதை ஏற்றுக்கொள்ளலாமா என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள்.